இனிய வணக்கம் சிம்ம ராசிக்கார ராசிக்காரர்களே உன் வம்சமே கொடிசுர யோகம் பெறப்போகிறது இனி எந்த ஒரு கொம்ப நாளும் தடுக்க முடியாது ஜனவரி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில சிம்ம ராசிக்காரர்கள் என்றாலே பொதுவாக எல்லாரும் மேலையும் உரிமை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்கள் தாங்க சொல்லணும் இவர்கள் தெரிஞ்சவங்களா ஒருத்தங்க இருக்காங்க அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சவங்களா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா உடனே அவங்க கிட்ட உரிமை எடுத்துப்பாங்க அது எப்படி சொல்றதுன்னா நீ இதை பண்ணு இரு அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமான ஒரு சில விஷயங்கள்ல இவங்க சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் அவங்க இவங்க அப்படின்னா பிரிச்சு எல்லாம் பார்க்க மாட்டாங்க எல்லோருமே நம்மளுடைய நண்பர்கள் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரொம்பவே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கக்கூடிய தான் அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள் இவங்க கிட்ட பணம் இருக்கு அப்படின்றதுக்காக ஒருத்தங்களை சேர்த்துக்கிறதும் இவங்க கிட்ட பணமே இல்லை அப்படின்றதுக்காக ஒருத்தங்களை ஒதுக்குறதும் இது இவருடைய கூடமே அப்படி கிடையாது இவங்க எல்லாருக்குடையுமே நெருக்கமா இருப்பாங்க அன்பும் காமிப்பாங்க என்னன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லா விதத்திலையும் ஒரு விதமாக பார்க்கும்போது இவன் நல்லவன் தான் அப்படின்ற மாதிரி இவங்களை நம்ம பார்க்கும்போது தோணுனாலும் நிஜமான என்ன தினமும் நடக்குது இவர்களுக்காக அன்பையும் பாசத்தையும் யாருமே காமிக்க மாட்டாங்க அதாவது சிம்மராசிக்காரர்கள் மற்றவங்க மேல் எல்லாத்தையுமே அன்பையும் பாசத்தையும் அழகி காமிச்சாங்கல்ல ஆனால் இவர்கள் மேல யாரையும் ஒரு தூள் அன்பு கூட முன் வர மாட்டாங்க யாரும் இவர்களுக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க இவர்களுக்கு கஷ்டம்னு வரும்போது இவர்கள் மட்டுமே இவர்களுக்காக இருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படும் ஏன்னா இவர்களுக்காக எந்த ஒரு நபரும் முன் வந்து நான் உங்களுக்காக சண்டை போடுறாங்க உங்களுடைய கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கிறேங்க நிற்கிறது கிடையாது கஷ்டம் சண்டை போறியாசனை போட்டு நான் வேடிக்கை பார்க்க அப்படின்ற மாதிரி தான் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருமே இவர்களில் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை வேடிக்கை பார்ப்பதற்காக வருவாங்க ஆனா இவங்களுக்கு ஒண்ணு வேணும்ன்ற போது தேவைன்ற போது அதை இவங்களுக்காக கொடுப்பதற்கு இங்க யாருமே முன் வருவதே கிடையாது இப்படிப்பட்ட ஒரு பிடிக்காத ஒரு வாழ்க்கையாகவும் வேண்டாவிருப்பா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாகும் தான் அமைந்திருக்கிறது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சிம்மராசினுடைய மனசுல ஒரு சில தினங்களாகவே கோபம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க நான் அவனை நம்பினப்பா அவன் என் கூட இருப்பானுன்னு நம்புறேன் எனக்காக துணை இருப்பானுன்னு நம்புறேன் ஆனா அவன் என்னடானா இப்படி பண்ணிட்டு போயிட்டான் அந்த பொண்ணை நான் நம்ப நம்பினேன் அந்த பொண்ணு என்னடா நான் ஏமாத்திட்டு போயிட்டானு சிம்மராசினுடைய மனசுல ஒரு சில கேள்விகள் என்பது கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்கள நான் நம்புனப்பில ஏன் என்னை இப்படி துரோகம் பண்ணாங்க என்கிட்ட கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இவர்கள் ஆனா அவர்களுடைய வாழ்க்கையில இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏமாந்து மட்டுமேதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் முன்னகிட்டு இருக்காங்க இவர்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள்னு எதுவுமே பெருசா நடந்ததே கிடையாதுங்க இவர்கள் ஒரு விஷயத்து மேல அளவு கடந்து ஆசைப்படுறாங்க எனக்கு அது வேணும்ன்றதுக்காக தேடி அழையிறாங்க அப்படின்னாலும் சரிங்க இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில தேடி அழைய மட்டும்தான் முடியும் இவர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி அந்த ஒரு விஷயம்ன்றது நடக்காது இவர்கள் எத்தனைதான் நாட்கள் தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எதற்காக தேடி அலைஞ்சார்களோ அந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு எளித கிடைச்சு பாடு இல்லைங்க இன்னை நாள் வரைக்குமே எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு போராட்டத்தை மேற்கொண்டா மட்டுமே தான் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எளிமையான ஒரு வாழ்க்கையை கூட இவர்களால் வாழ முடியும் போராடாம இவர்களுடைய வாழ்க்கையில எதுவும் இவர்களுக்கு கிடைச்சதும் உள்ள அதற்கான வழிகளை யாரும் இங்கே செய்து கொடுத்ததும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு சிரமப்பட்ட வாழ்க்கையில முழுக்க முழுக்க வாழ்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏன்டா அந்த வாழ்க்கையை வாழ்கிறது வேண்டா வேறுப்பா கோவப்படக்கூடிய நபர்கள் அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் இது நாள் வரைக்கும் சிம்மராஜனுடைய வாழ்க்கையில எடுத்தோம் கவுத்தோம் நிறைய விஷயங்கள் செஞ்சு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது நிச்சயமா இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் எல்லோர் முன்பும் தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்து செல்வார்கள் யார்கிட்டையும் எதற்காகவும் இவர்கள் கையேந்திய வேண்டிய நிலம் என்றது இருக்காது ஏன்னா இத்து நாட்கள் வரைக்குமே எத்தனை நாட்கள் முன்பு வரைக்கும் கூட இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒருத்தவங்க கிட்ட கையேண்டிய விளண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக மாறி நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சி ஏற்பட்ட சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நல்லது என்று நடக்கப் போகுது உண்மையாவே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குமா சாமி எங்க வாழ்க்கையில பெரும் துன்பங்களை நாங்க சந்திச்சுட்டோம் நல்லதுன்றது நடந்தா அது நீங்க சொல்ற மாதிரி நடந்தா ரொம்ப சாமின்னு கேட்டீங்கல்ல நிச்சயம் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அடி பொழுதுல மாறாத விஷயங்கள் கூட இப்போ மாறப்போகுதுங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில மாத்திக்கிட்டு மகிழ்ச்சியா போறீங்க அது எந்த மாதிரி சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடக்கின்ற கேள்விதானே உங்களுக்கு வருது நான் சொல்றேன் தெளிவாவே புரிஞ்சுக்கோங்க தெளிவாவே சொல்றேன் சரிங்களா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்க ஆரம்பிக்கின்றதை பார்ப்போம் முதலமைச்சர்ன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அதனால சொல்றோம் சரிங்களா சரி சிம்மராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்கே தெரியுமா ஆரம்பிக்கு இவர்கள் சில காலங்களாகவே யாரையோ நம்பி யாரையோ நம்பி நம்பி நான் புரியுதுங்களா யாரையோ நம்பி வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது அதிகம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் எதையும் இழக்காமல் எல்லாத்தையும் இவர்களுக்கு சாதகமாகவும் இவர்கள் கைக்குள்ள வச்சுக்கூடிய நிலைமையும் ஏற்படும் எத்தனை நாட்கள் நம்பி நம்பி ஏமாந்துருக்கீங்க ஆனா இனி இவர்கள் நம்பி ஏமாறக்கூடிய விஷயம் என்பது எதுவுமே இருக்காது எல்லாத்தையுமே இவர்களுக்கு சாதகமாகவும் இவர்களுடைய கைக்குள்ள அந்த நிலைமையை கொண்டு வரக்கூடிய நிலைமையும் ஏற்படும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரு நிலையான வேலை என்பது கிடைக்கலங்க ரொம்ப காலமா சின்ன வயசுல இருந்தே இவர்களுக்கு பணத்தாடான பிரச்சனைகள் ரொம்ப இருந்துகிட்டே இருக்கு அதனால என்ன நினைச்சாங்க சரி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா பிரச்சனை எல்லாம் சேர்ந்துடும் ஓரளவுக்கு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில சாப்பிடலாம் ஒரு மூணு வேலை சாப்பிட முடியலனாலும் ஒரு இரண்டு வேலையாச்சும் நம்மளால சாப்பிட முடியுன்ற ஒரு நம்பிக்கையில தான் இவர்கள் அந்த வயசுல கடினமா யோசிச்சு சரி இந்த வேலைக்கு போலான்னு முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு தான் அந்த வேலைக்கு வந்தாங்க ஆனா இவர்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலைக்கு வந்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்கோமே அப்படின்றதுக்காக எந்த ஒரு நபரும் யாரும் இவர்களுக்கு வழிவிட் அதாவது வழியை விடலன்னு தான் சொல்லணும் எல்லா வழிகளையும் அடைச்சுக்கிட்டு நீ எப்படி எங்களுக்கு முன்னாடி போகலாம் போ அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் விதாண்டாம் வாதமான பேச்சுகளையும் விதாண்டாம் விதமான செயல்களையும் செஞ்சு இவர்களை வாழ்க்கையில பின்னடைவு தான் செஞ்சாங்க இப்ப வரைக்குமே இந்த பின்னடைவுனால வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்து முழுவதுமாக வெளிவர முடியும் உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதே இடத்துல இந்த சிம்மராசிக்காரர்கள் இழந்ததை மீட்டெடுத்து எல்லோரும் முன்பும் எல்லார் முன்னாடியும் இவர்களுடைய திறமைகளையும் வாழ்க்கையினுடைய அந்த மாற்றத்தினுடைய தத்துவங்களையும் சரியான முறையில் கைப்படுத்திக் கொண்டு போக சொல்ல முடியும் எவ்வளவோ நாட்கள் இவர்கள் எல்லார் முன்பும் அவமானப்பட்டிருக்காங்க முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்களை பத்தி யாருக்கும் அக்கறையோ இல்ல கவலைகளோ கிடையாது இவர்கள் கஷ்டப்பட்டாலும் சரி கண்ணீர் விட்டாலும் சரி எல்லோரும் பார்ப்பாங்க ஆனா ஒண்ணுமே நடக்காத மாதிரி கண்டுகிட்டு போயிருவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் எவ்வளவோ நாட்கள் உங்களை யாருமே கண்டுக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க உங்களுக்கான அன்பு கொடுக்கலேன்னு கண்டுருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லது நடக்கும் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இப்போ வரக்கூடிய காலங்களில் தொழிலுக்கான அந்த சாத்தியக்கூரங்களை நீங்க ஆரம்பிக்கலாங்க ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்குமே தொழில லாபத்தை நீங்க பார்க்கல ஆனா இனி தொழிலில் உச்சக்கட்ட லாபத்தை பெற்று மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்க முடியும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி நல்லதையும் மாற்றத்தையும் நீங்கள் உங்கள் கைவசம் ஆக்கி கொள்ள முடியும் எத்தனை நாட்கள் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தார்கள் தன்னை புரிஞ்சுக்கலேன்னு ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய ஆரம்பிப்பாங்க நீங்க திருமணத்துக்காக பல நாட்கள் பல மாசங்களாக அதற்கான வாய்ப்புகளுக்காக அழிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க ஆனா திருமணம்ன்ற ஒரு விஷயம் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில நடக்கிற மாதிரி வந்து நடக்காம போயிடுது அப்படி இல்லைன்னா நடக்கிற இடத்துக்கு போயிட்டு எல்லார் முன்பும் அசிங்கப்பட வேண்டிய நிலமைங்கிறது ஏற்படுது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கி நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இந்த சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசினுடைய வாழ்க்கையில தொலைநோக்கு பார்வையால் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அதாவது தன்னுடைய வாழ்க்கையை இந்த அளவுக்கு கஷ்டத்தை நம்ம பார்த்துட்டோம் ஆனா இனி இப்படிப்பட்ட கஷ்டங்களை பார்க்க கூடாது நம்ம வாழ்க்கையில நமக்கானதாக நம்மளுடைய சூழ்நிலை மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க செய்யக்கூடிய இனி வரக்கூடிய காலங்களில் முயற்சிகள் என்பது உங்களுக்கு சாதகமானதாக அமையும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில இதற்கு முன்பு வரைக்கும் பல தோல்விகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க ஆனா இனி இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி எதற்காக முயற்சி செய்தாலும் சரி அது சரியான வழியை இவர்களுக்கு காட்டுவதோடு எந்த இடத்துல இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டோம்னு சொல்லி அழுதாங்களோ அதே இடத்துல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் சிம்மராஜனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க நல்லதையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்க உங்களுடைய முயற்சியும் இல்ல மற்ற நபர்கள் சொல்றாங்கன்றதுக்காக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சிருக்கக்கூடிய சிந்தனையும் கைவிட்டுறாதீங்க நீங்க எந்த ஒரு பக்கம் போன்னு நினைக்கிறீங்களோ அதை தொடருங்க அந்த ஒரு பாதையில நீங்க போங்க நிச்சயம் நீங்க எங்க போய் சேரணும் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல போய் சேர்றீங்க யாரும் உங்களை தடுக்க முடியாத உயரத்துக்கும் போவீங்க நம்பிக்கோடு காத்திரங்கள் நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் நீங்க நிலை நடக்கட்டும் நம்பிக்கோடு தான் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்